ஶ்ரீமத் பகவத் கீதை அக்ஷர பிரம்ம யோகம். மரணத்தின் போது இருக்க வேண்டிய மனநிலை என்ன? எல்லாம் அறிந்தவரை, தொன்மையானவரை, அனைத்தையும் ஆள்பவரை, அணுவிலும் நுண்மையானவரை, சிந்தனை கெடாத வடிவுடையோரை, சூரியனைப் போன்று பிரகாசிப்பவரை, அஞ்ஞான இருளுக்கு அப்பாற்பட்டவரை நினைக்கின்ற மனிதன் தான் இறக்கும் சமயத்திலும் தனது யோக வலிமையால் புருவ மத்தியில் பிராணன் முழுவதையும் வைத்து பரமாத்மாவை அடைகிறான். அதாவது தன்னுடைய நெத்தியில் வந்து புருவத்தோட மத்தியில் பிராணனை வச்சு இறைவன்கிட்ட வந்து சேர்றார். பரமாத்மா நடந்தது, நடப்பது, நடக்கப்போவது, ஸ்தூலமானது, நுண்ணியது, உலகியல் வெளிப்படையாக மறைவாக உள்ளது என்று சகலமும் அறிந்தவர். இறைவனுக்கு தெரியாது எதுவும் இல்லை, அவருக்கு முன் எதுவும் இல்லை, அவரே எல்லாவற்றுக்கும் ஆதி. எனவே அவர் தொன்மையானவர். பகவானுக்கு ஈடு இணையாக இந்த உலகத்தில் நம்ம எதையுமே சொல்ல முடியாது. அவர் தான் ஆதாரம், அடிப்படை, சர்வ வல்லமை படைத்தவர். அவருடைய வல்லமைக்கு வந்து நம்ம எதையுமே ஈக்குவல் பண்ண முடியாது. எல்லாவற்றுக்கும் எஜமானர் என்பதால் அனைத்தையும் ஆள்பவர். மனிதனுடைய நுட்பமான புத்தியில் அனுபவத்தை ஏற்படுத்துகிறவர். மனதிற்கு அப்பாற்பட்டவர் என்பதால் சிந்தனை கெட்டா வடிவினர். அண்ண தன்னுடைய ஞான ஒளியால் எப்போதும் எல்லாவற்றையும் ஒளிமயமாக்குறார். சூரியன் தானே ஒளிமயமாய் இருந்து கொண்டு உலகெங்கும் ஒளியை பரப்புவது போல அவருடைய சொரூபமே ஞான ஒளியாக இருக்கின்ற போது அங்கே அஞ்ஞானத்துக்கான இருள் எப்படி இருக்க முடியும்? சராசரி மனிதர்கள் அந்திம காலத்தில் உயிர் நவத்வாரங்கள் வழியாக வெளியேறுது. ஞானிக்கோ அது புருவ மத்தியில் நின்று உச்சந்தலை வழியாக வெளியில் போகுது. பகவான் அக்ஷர பிரம்மத்தின் பெருமையை சொல்கிறார். வேதம் அறிந்தவர்கள் எதை அழிவில்லாதது என்று கூறுகிறார்களோ, பற்று நீங்கிய துறவிகள் எதில் புகுகிறார்களோ, எதை விரும்பி அவர்கள் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறார்களோ அந்த நிலையை பற்றி உனக்கு சுருக்கமாக கூறப்போகிறேன் அப்படின்னு பகவான் அர்ஜுனனை பார்த்து சொல்கிறார். எதிலிருந்து பிரம்மத்தை பற்றி அறிவு கிடைக்கிறதோ அது வேதம். பரபிரம்மம் அழிவற்றது. பரபிரம்மங்கிறது மிக உயர்ந்தது, அதற்கு அழிவே கிடையாது.
உலகியல் பற்றின்றி தீவிர வைராக்கியம் உடைய உயர்ந்த சாதனையாளர் புரிஞ்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துறவிகள். உலகியல் பற்றின்றி, உலகியல் பற்றுன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எதன் மேலும் பற்று இல்லாமல் இருக்குது, தீவிர வைராக்கியம். புகுதல் என்றால் பிரவேசித்தல் என்று பொருளாகிறது. இந்த வைராக்கியம்னு சொல்லும்போது பிக்ஷாந்தேகி பகவதி பிக்ஷாந்தேகின்னு அந்த காலத்தில் சன்னியாசிகள் ஒரு ஒரு குறிப்பிட்ட வீடுகள் வரைக்கும் தான் போவாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு தேவையானது கிடைக்கல அப்படின்னா அன்றைக்கி பட்டினி கிடப்பாங்க. சாப்பிடாமல் இருக்கிறது வந்து ஒரு பெரிய யாகம், சாதாரண விஷயம் இல்லை. உணவுங்கிறத பற்றி பத்து திருக்குறள் வந்து வள்ளுவர் பெருந்தகை எழுதியிருக்கார். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். சாப்பிட்டது நல்லா ஜெரிமானம் ஆன பிறகு சாப்பிட்டா நோயே வராதுன்னு சொல்கிறார். பட் மனிதனுடைய ஆசை குறையில சாப்பாட்டில். அப்போ ஒருத்தர் சாப்பிடாமல் இருக்காங்கன்னா அது பெரிய பலத்தோடைய உச்சக்கட்டம். மகாத்மா காந்தி பல நாட்கள் உண்ணா நோன்பு இருந்திருக்கார். அதுக்கு அவருக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அம்மா வந்து காலையில் சூரிய உதயம் பார்த்த பிறகு தான் சாப்பிடுவாங்க. என்றைக்காவது சூரிய உதயம் அவங்க பார்க்க மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அன்றைக்கி சாப்பிட மாட்டாங்க. அதாவது குழந்தைகள் வந்து தாய் தந்தையரை பார்த்து தான் வள வளர்கிறாங்களே ஒழிய சொல்கிறத கேட்டு வளரலன்னு ஒரு அருமையான ஒரு பழமொழி ஒன்று உண்டு. அப்பா அம்மா எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பார்த்து அதுதான் குழந்தை கற்றுக்கும். அப்போ அவங்களுடைய அம்மா அடிக்கடி உண்ணாவிரத நோன்பு இருந்து கடவுள்கிட்ட வேண்டுதலை பார்த்து இவரும் அதை கற்றுக்கிட்டாரு, அதை செயல்படுத்தி காமிச்சார். அது உண்மையான உண்ணாவிரதம். இந்த காலத்துலலாம் உண்ணாவிரதம் எப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த டைமுக்கு சாப்பிட்டு வந்து திடலில் வந்து உட்காந்துக்குவாங்க, அது உண்ணாவிரதம்னு சொன்னதுனால அந்த உண்ணாவிரத்துக்கு இருந்த மதிப்பு குறைஞ்சி போயிடுச்சு. அப்போ கூட சில பேர் அருமையாக பண்ணுறாங்க. அவர்களுடைய மன உறுதியை வந்து அது காமிக்குது. அந்த எனை எனைத்திட்பம் எய்திய கண்மும் வினைத்திட்பம்னு சொல்லுவார். மனதில் உறுதி இருக்கணும். அந்த உறுதி உறுதி இருக்கிறவங்களுக்கு வைராக்கியம் இருக்கணும். வைராக்கியம் இருக்கிறவங்களுக்கு வந்து செயல்படுறது ஈஸி. செய்யறதுக்கு ஈஸியான ஒரு வழி வேணும்னா மனம் வந்து ஒரு வேலையில் லயிக்கணும், ஒரு வேலையில் ஈடுபடணும். முழுமையாக ஈடுபட்டால் தான் ஒரு வேலையை செய்ய முடியும்.